திலஹோமம்னு சொல்லப்படுறது இருக்குது. பித்ரு சாந்திக்கு ஒரு யாகம் பண்ணிக்கங்க. அந்த யாகம் சிறப்பாக இருக்கும், சாந்தி அடைய வைக்கும். தர்ம காரியங்கள்லாம் நம்ம நிறைய செய்யணும், அதை தவிர ஒரு யாகம் செய்யுங்க. அதாவது மனிதனாக வாழ்ந்து நம்ம இறந்து போகிறோம் அப்படிங்கிறதுல எல்லாரும் அப்படிதான். ஆனால் மகான்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவ அவங்களோட இறப்பு எப்பவுமே வித்தியாசமாக இருக்கும். அவங்க வாழ்ந்த காலத்தில் என்ன பண்ணினோங்கிறத பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதாவது பிரம்மஸ்ரீ பஞ்சரத்ன பாரதின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஒரு பெரிய மகான், அவர் வாழும்போது அவரை பொதுமக்களுக்கு எவ்வளவோ எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோலாம் செஞ்சுருக்கிறார். எவ்வளோ நன்மைகள் செய்ய முடியுமோ செய்திருக்கார். மருத்துவத்துறையில், அதாவது மருத்துவனா அந்த கை மருந்துன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம நாட்டு மருந்து ரகங்களில், அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இறைவனை பற்றின விஷயங்களெல்லாம் செய்தவர் தான் பஞ்சரத்ன பாரதின்னு சொல்லப்படுறது பிரம்மஸ்ரீ. அதாவது அரியலூர் பக்கத்தில், அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ளே தான் ஒரு அவர் அவர் சமாதியானது. அவர் இறக்கும் போதே வந்து அது அதுக்கெல்லாம் முன்னாடி நான் சொல்கிறது, அவர் இறப்பதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் அடுத்த வருஷம் இந்த தேதியில் இப்படி இறந்து போயிடுவேன்னு சொல்லிட்டார், எழுதி வச்சுட்டார். அப்படி ஞானத்தோடு வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ இந்த இந்த வீடியோ பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுக்கு நம்ம வந்து அவர் அதுக்கான காரியங்கள் அதுக்கான யாகங்கள் செய்து ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை, அதாவது சமாதி நிலையை அடைஞ்சவங்களுக்கு ஒரு சிவலிங்கம், அதாவது ஆன்மீகத்திலிருந்து இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிவலிங்கம் வைக்கலாம். அப்படி சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி ஒரு ஜீவ சமாதியை உருவாக்கின நிகழ்ச்சி தான் இது. இது மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஒரு யாகம் செய்து ஒரு பூஜை பண்ணி ஒரு லிங்கம் வைக்கிற யோகம் எல்லாருக்கும் கிடைக்காது, ஏதோ அடியனுக்கு கிடைச்சது.